மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை போன்ற நான்கு தேயிலத்தோட்ட கிராமங்கள் இருக்கிறது. அங்கு சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தேயிலத்தோட்ட தொழிலாளர்கள் இருந்து வருகிறார்கள். கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான கனமழை வந்து பெய்து வரும் காரணமாக அங்கு உள்ள தேயிலத்தோட்ட தொழிலாளியுடைய வாழ்க்கை, அந்த இயல்பு வாழ்க்கையானது பாதிப்பு அடைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதியில வந்து பாத்தீங்கன்னா மின்சாரம் வந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்றால் அந்த தொடர் கனமழை காரணமாக அந்த மலைப்பகுதியில் மரங்கள் சாய்ந்து அந்த மின்சாரம் உயரானது முற்றிலும் துண்டிக்கப்பட்டு அங்கு போதிய ஊழியர்கள், மின்சார ஊழியர்கள் இல்லாத காரணமாக அந்த பணிகள் வந்து மெதுவாக நடைபெறுவதாக அந்த தேயிலத்தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இதற்கு முன்பு அந்த மழை பெய்யும் போது தேயிலத்தோட்ட நிர்வாகம் அங்குள்ள தேயிலத்தோட்ட தொழிலாளிகள் ஆஹ் கூடுதலாக அவர்களுக்கு உதவி செய்து அந்த பணிகளை செய்து அந்த மின்சாரம் வீட்டுக்கு வழங்குவது வழக்கம். தற்போது தேயிலத்தோட்ட தொழிலாளிகள் தற்போது அங்குள்ள நிர்வாகம் வந்து அவர்களை வெளியேற்றும் நடவடிக்கையானது எடுத்து வரும் காரணமாக அந்த மின்சார ஊழியருக்கு குறைந்த அளவு இருப்பதால் அவர்களுக்கு கூடுதலாக ஆள் இல்லாத காரணமாக காக்காட்சியிலும் சுமார் ஒரு வார காலமாக அங்கு மின்சாரம் வந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, அங்குள்ள மக்கள் தொலை தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. தங்களுடைய உறவினர்களை தொடர்பு கொள்ளவோ அல்லது கீழே மேலே அவர்கள் உறவினர்கள் தொடர்பு கொள்வதற்கு ஒரு மிக ஒரு தொலை தொடர்பு இல்லாத காரணத்தால் அவர்கள் அவதியடைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் அவர்கள் அங்கு இருக்கிறார்கள். ஆனாலும் தற்பொழுது மேலும் இந்த மின்சாரம் தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்ட காரணமாக அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் குறிப்பாக காக்காட்சி, நால்முக்கு, ஊத்து போன்ற பகுதியில் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. அதிகமான மழை பதிவு வந்து பாத்தீங்கன்னா நாலுமுக்கு பகுதியில வந்து நூத்தி பதினெட்டு எம்எம் மழை பதிவாயிருக்குது. அதே போல் ஊத்து பகுதியில தொண்ணூறு எம்எம் மழை பதிவாயிருக்குது. மாஞ்சோலையில நாற்பத்தஞ்சு எம்எம் மழை பதிவாயிருக்குது. காக்காட்சியில வந்து எண்பத்தி ரெண்டு எம்எம் மழை பதிவாயிருக்குது. தொடர்ந்து இன்னும் அங்க மழை பெய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மின்சாரம் சரி செய்வதற்கு போதிய மின்சார ஊழியர்கள் இல்லாத காரணத்தினால் அந்த பணிகள் இன்னும் நடைபெறவில்லை. மின் அங்குள்ள தேயிலத்தோட்ட தொழிலாளிகள் கூறும்போது இதுக்கு முன்பு கம்பெனி நிர்வாகம் அவர்களுக்கு கூடுதலாக ஒரு உதவிகளை செய்து அவர்களுக்கு அந்த மின்சாரம் வழங்கும் பணியானது நடைபெற்றது. இப்பொழுது கம்பெனியும் இல்லை. அந்த பணிகளை செய்வதற்கு ஆள் இல்லாத காரணமாக கொஞ்சம் மந்தமாக இருப்பதாக அங்குள்ள தேயிலத்தோட்ட தொழிலாளிகள் செய்தார்கள். இதை மாவட்ட நிர்வாகமும் கவனத்தில் கொண்டு இந்த மின்சாரம் தொலைத்தொடர்புக்குள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நியூஸ் செவன் மூலமாக அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.